இன்றைய நாளிலே நீங்களும் நானும் சிந்திக்கக்கூடிய கருப்பொருள் வெற்றி தரும் ஜெபமாலை. இந்த வெற்றி தரும் ஜெபமாலை என்கிற கருப்பொருளை சிந்திப்பதற்கு முன்பாக நம்முடைய மனநிலை இந்த ஜெபமாலை எப்படி வெற்றியை கொடுக்கிறது, அது வரலாற்றிலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால் 1571வது வருஷம் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் இருக்கும் பொழுது ஒட்டோமான் என்கிற ஒரு பேரரசன் கிறிஸ்தவர்கள் மீது படையெடுத்து வருகிறான். கிறிஸ்தவர்களுக்கும் அந்த ஒட்டோமான் என்கிற இஸ்லாமிய அரசனுக்கும் போர் மூழ்கிறது. எனவே திருத்தந்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாருமே கரங்களில் ஜெபமாலையை ஏந்தி ஜெபியுங்கள், இந்த ஜெபமாலையின் வழியாக நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார். எல்லாருமே கரங்களில் ஜெபமாலையை ஏந்தி போர் புரிகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், அந்த போரிலே வெற்றியையும் பெறுகிறார்கள். எனவேதான் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதியை ஒவ்வொரு வருடமும் ஜெபமாலை அன்னையினுடைய நாளாக கொண்டாட அகில உலகிற்கும் படைத்தார். அதிலிருந்து தான் ஜெபமாலை என்கிற வழக்கம் நம்முடைய அகில உலக திரு அவைக்கும் பரவியது. அந்த பக்தி முயற்சி அதிகமாக மென்மேலும் பரவியது. ஜெபமாலையின் வழியாக ஆரோக்கிய அன்னை திரு அவைக்கும் மக்களுக்கும் வெற்றியை தந்தார். இந்த மனநிலையில்தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த ஜெபமாலை எனக்கு எப்படி வெற்றியை கொடுக்கும்? எடுத்துக்கொள்வோம். எபேசியர் 6வது அதிகாரம் இறைவார்த்தை 11 மற்றும் 12. எபேசியர் 6வது அதிகாரம் இறைவார்த்தை 11 மற்றும் 12.
அலகையின் ஏமாற்று வழிகளை
அலைகளின் ஏமாற்று வழிகளை
எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி
எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி
கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள்.
கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள்.
ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை.
ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை.
ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது
ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றலுடையோர்,
வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள்
வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள்
ஆகியவற்றோடும் போராடுகிறோம்.
ஆகியவற்றோடும் போராடுகிறோம். அதாவது நாம் மனுஷ பயல்களோட மட்டும் சண்டை போகிறதில்ல, சாதாரணமான மனுஷங்க கூடயோ பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மட்டும் சண்டை போகிறதில்ல. ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பண வசதி படைச்சவங்க, அதையும் தாண்டி தீய ஆவிகள் அத்தனை பேரு கூடயும் நாம் போராடுகின்றோம். 2 கொரிந்தியர் அதிகாரம் 10 இறைவார்த்தை 4. எங்கள் போராட்டத்தில்
நாங்கள் பயன்படுத்தும் கருவிகள்
நாங்கள் பயன்படுத்தும் கருவிகள் உலகு சார்ந்தவை அல்ல, மாறாக அவை கடவுளின் வல்லமையால் அரண்களை தகர்த்தெறியக்கூடியவை. அவற்றை கொண்டு போதும் போதும், it's okay. அப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய கருவி உலகத்தினரால் படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட கருவி அல்ல. அது அரண்களையே தகர்த்தெறியக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்த கருவி. அந்த கருவிதான் ஜெபமாலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களையுமே நாம் வாசிக்கிறது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, ஜெபமாலையை பல நேரங்களில் நாம் ஒரு அணிகலனாக போட்டுக்கிறோம். ஒரு ஸ்டைலுக்கு கழுத்தில் இவ்வளோ பெருசாக பெரிய பெரிய ஜெபமாலை எடுத்து போட்டிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டால் கூட தெரியாது. அது ஏதோ கொடுத்தாங்க, சர்ச்சில் வாங்கி போட்டுக்கிட்டேன். கையில் எடுத்து சுற்றிக்குவாங்க, ரப்பர் பேண்ட் எடுத்து சுற்றுற மாதிரி ஜெபமாலையை கையில் சுற்றியிருப்பாங்க. They don't know the real value. ஜெபமாலையினுடைய வல்லமையோ மகத்துவத்தையோ தெரியாமல் வெறும் ஆபரணமாக அலங்கார பொருளாகத்தான் பல நேரங்களில் ஜெபமாலையை வச்சிருக்கிறோம். இல்லை, நம்முடைய ஜெபமாலை ஒரு ஆயுதம். நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னா அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் ஜெபமாலை. Praise Lord, praise Lord, praise Lord. அப்ப யாரெல்லாம் வெறும் ஆடம்பரத்துக்காக வெறும் அணிகலனுக்காக இந்த ஜெபமாலையை பயன்படுத்தாம ஒரு ஆயுதமாக யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும். Praise Lord, praise Lord, praise Lord. அப்ப இந்த ஜெபமாலையை நான் எப்படிப்பட்ட மனநிலையில் நான் உபயோகிக்கிறேன்? In which mentality I used to pray rosary? எந்த மைண்ட் செட்டில் நம்ம இத்தனை நாளாக ஜெபம் பண்ணியிருக்கிறோம் என்பதை நாம் கொஞ்சம் சுய ஆய்வு செய்வது தான் இந்த நாளிலே நாம் சிந்திக்கக்கூடியது. எங்கெல்லாம் தோல்வி இருக்குது, எங்கெல்லாம் தடைகள் இருக்குது, எங்கெல்லாம் நான் தவறி போயிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம சரி செஞ்சிட்டாலே வெற்றி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். இப்போ ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது எதெல்லாம் தடையாக இருக்கிறது, எந்த தவறுகளை எல்லாம் நான் செய்திருக்கிறேன், எதையெல்லாம் நான் புரிந்து கொண்டு இந்த ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும், இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே ஜெபமாலை நமக்கு வெற்றி தரும் ஜெபமாலையாக இருக்கும். Praise Lord, praise Lord. Fulton Sheen சொன்ன 5 காரியங்கள், ஜெபமாலையை பற்றி ஃபுல்டன் ஷீன் சொன்ன 5 காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் காரியம், கடவுளுடைய அறிவிலே வளருவதற்கு உதவுவது இந்த ஜெபமாலை. பல நேரங்களில் கடவுளுடைய திட்டம் என்ன, கடவுளுடைய விருப்பம் என்ன, ஐயோ எனக்கு தெரியலையே, நான் இந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன், ஆசையோடு இருக்கிறேன், இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், ஆனால் இது உண்மையாலுமே கடவுளுக்கு உகந்ததாக இருக்குமா, கடவுளுக்கு பிரியமானதாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே, என்ன பண்ணுறது? ஃபுல்டன் ஷீன் அழகாக சொல்லுவார், கடவுளுடைய அறிவிலே வளரணுமா, கடவுளுடைய திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, Jebamala எப்படி செய்யணுங்கிறத சொல்லி கொடுத்தா போதும். நீ ஜெபமாலையை ஜெபி, கடவுள் உனக்கு வெளிப்படுத்துவார். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது சரி, எது தப்பு, நீ இந்த பாதையில் போ, இதை நீ போகாத அப்படின்னு சொல்லி கடவுள் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று கூறுகிறார். அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தினுடைய தேவைக்காக, வளர்ச்சிக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக எத்தனையோ திட்டங்களை நாம் வச்சிருப்போம். அந்த திட்டங்கள் எல்லாமே கடவுளுக்கு பிரியமானதாக இருக்குதா, கடவுள் என்ன சொல்ல வராரு, கடவுளுடைய எண்ணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எடுக்கக்கூடிய முதல் கருவி, முதல் ஆயுதம் என்னது? Jebamala. இப்போ ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் மன்றாட்டை ஏறெடுக்கும் பொழுது, ஜெபத்தினை ஏறெடுக்கும் பொழுது, ஒவ்வொரு 10 மணியை ஒப்பு கொடுக்கும்போது, கடவுளை உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு வெளிப்படுத்துங்க என்று சொல்லி அந்த திருஜெபமாலையிலே நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்க வேண்டும். திருஜெபமாலை ஒரு நற்செய்தியினுடைய சுருக்கம் என்று சொல்லுவார்கள். கடவுளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Jebamala ஜெபிச்சா போதும். ஏன்? ஏன்னா திருஜெபமாலை ஜெபிக்கும் பொழுதுதான் 4 மறையுண்மைகளை நாம் யோசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஒவ்வொரு மறையுண்மையுமே இயேசுனுடைய பிறப்பு, வாழ்க்கை, அவருடைய இறப்பு, உயிர்ப்பு எல்லாவற்றையும் நமக்கு சிந்திக்க அழைக்கிறது. அப்போ ஒவ்வொரு ஜெபமாலையும் நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுளை பற்றிய அறிவிலே நீங்களும் நானும் வளர்கிறோம். இரண்டாவது, நம்முடைய கவனத்தினை அதிகப்படுத்துகிறது. நமக்கு 1008 பிரச்சனை இருக்கும். கோயிலுக்கு வருவோம், உட்காந்துட்டு இருப்போம். நான் தான் பூசை வச்சுட்டு இருக்கிறேன், ஃபாதர் வந்து பூசை வச்சுட்டு இருக்கிறாரு, எல்லாம் சரிதான். ஆனால் நம்முடைய சிந்தனை எங்கே இருக்கும்? வீட்டுக்கு போனால் வீட்டுக்காரர் எத்தனை மணிக்கு வருவார், சாப்பாடு என்ன செய்யணும், அவ்வளோ பிரச்சனை இருக்கே, கடன்காரன் திட்டுவானே, 2ஆம் தேதி ஆச்சு, 3ஆம் தேதி வீட்டு வாடகை கட்டணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது, பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன செய்கிறது, வேலையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ், டீவியேஷன்ஸ். அறிவியல் முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு 1000 எண்ணங்கள் நம்முடைய மனதிற்குள்ளே ஓடுமாமா. பிக்சர்ஸாக 1000 விதமான எண்ணங்கள் நம்மளுடைய மைண்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்குள்ளே. அந்தளவுக்கு நம்முடைய மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும், டீவியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்முடைய மனதை எல்லாம் ஒருமுகப்படுத்துவதற்கு, எந்த விதமான கவனச்சிதறல்களுக்கும் ஆளாகாமல் இருப்பதற்கு உங்களுக்கு கிடைக்கிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவி Jebamala. ஏன்?
ஏன் இந்த ஜெபமாலை கருத்தூன்றுவதற்கும் கவனம் சிதறாமல் இருப்பதற்கும் ஒரு உபகரணமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே இந்த ஜெபமாலையை ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த வார்த்தைகளில் இருந்துகிட்டே இருக்கும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையாக கவனம் ஊன்றி நம்ம சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய கவனம் எப்பொழுதுமே என்னாகாது, சிதறி போகாது. எந்த கருத்துக்காக நம்ம ஜெபம் செய்கிறோமோ அந்த கருத்தில் மட்டும்தான் ஒன்றித்திருக்கும். ஆனால் அது எப்போ தொடர்ந்து நம்ம ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அந்த கவனச்சிதறல்கள் எல்லாம் குறையும். இன்னைக்கு ஜெபமாலை சொல்லிட்டு ஒரு 10 நாள் லீவு, போதும், அப்புறம் மறுபடி 10 நாள் பிரச்சனை வந்தோடனே ஜெபமாலை கையில் எடுத்துக்கிட்டா கவனம் சிதறமா சிதறாதா? சிதறத்தான் செய்யும். அப்போ கன்சிஸ்டன்சி, நீடித்த தன்மையோடு இந்த திருஜெபமாலையை நான் செய்கிறேன்னா, வெறும் என்னுடைய தேவைக்காக மட்டும் நான் கையில் எடுத்து ஜெபம் பண்ணுறேன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எனக்கு பிரச்சனை வருது, போராட்டங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, பாடுகள் இருக்குது, அப்போ மட்டும் எங்கள் கையில் எடுத்து ஜெபமாலையை வச்சு ஜெபம் பண்ணிட்டு நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, எனக்கு ஜெபமாலை தேவையில்லை, அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபமாலைக்கு ரெஸ்ட்டு கொடுத்தா வேலைக்கே ஆகாது. நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். நீடித்த தன்மையோடு ஜெபிக்கிறோமா? இரண்டாவது. மூன்றாவது, நம்முடைய கவலைகளிலிருந்து, நம்முடைய தேவையற்ற எண்ணங்களிலிருந்து நம்மை விடுவிப்பது இந்த திருஜெபமாலை. மார்த்தா மரியாள் இதற்கு ஒரு அழகான உதாரணத்தை ஃபுல்டன் ஷீன் கொடுக்கிறார். லூக்கா எழுதின நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 41. ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். Praise Lord, praise Lord. இந்த ஒரு உதாரணத்தை ஏன் கொடுக்கிறார் அப்படின்னா, விவிலிய அறிஞர்கள் இந்த பகுதியை மட்டும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, active life, contemplative life. Active life அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நடைமுறையான வாழ்க்கை. அது யாரு? மார்த்தா. மார்த்தாவுக்கு ஆண்டவர் இயேசு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு நம்ம பணிவிடை செய்யணும், அவருக்கு தேவையானதை எல்லாத்தையும் செய்யணும், அதுலேயே தான் அவங்களுடைய கவனம் இருந்துச்சு. ஆனால் மரியா என்ன பண்ணாங்க? ஆண்டவர் இயேசு வரார், அவர் என்ன சொல்ல போறார், அவருடைய வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதிலே சிந்திப்பதிலே அதிலே லயித்திருப்பதிலே விருப்பம் கொண்டவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசுவும் அதை ஆமோதிக்கிறார். அதாவது வாழ்க்கைக்கு இந்த ரெண்டுமே வேணும். நடைமுறை வாழ்க்கை ஆக்டிவ் லைஃபும் வேணும், கான்டெம்ப்ளேட்டிவ் லைஃபும் வேணும். ஆனால் இந்த ரெண்டில் எது உயர்ந்தது என்று சொன்னால் கான்டெம்ப்ளேட்டிவ் லைஃப், தியானிக்கக்கூடிய வாழ்க்கை முறை. நாம் ஆக்டிவ் லைஃப்பில் வாழணும் அப்படின்னா கான்டெம்ப்ளேட்டிவ் லைஃப்பில் வளர்வதற்காக இருக்க வேண்டும்.
ஆண்டவருடைய வார்த்தை என்ன, ஆண்டவர் எனக்கு என்ன சொல்ல வரார் என்பதை சிந்திப்பதிலே நீங்களும் நானும் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அப்போ கடவுளுடைய வார்த்தையை எப்பொழுதெல்லாம் நாம் சிந்தித்து அதிலே லயித்திருக்கிறோமோ அப்பொழுது அந்த நடைமுறை வாழ்க்கையை வாழ்வதற்கான சக்தியையும் ஆற்றலையும் நீங்களும் நானும் பெறுவோம் என்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் குழப்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், துயரங்கள் இருக்கும். ஆனால் இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான். அது என்ன? Jebamala. அப்போ ஒவ்வொரு முறையுமே நீங்கள் ஜெபமாலையை எடுத்து ஜெபிக்கும் பொழுது நாம் கடவுளுடைய வார்த்தையை தியானிக்கிறோம். சிந்தித்து கொண்டே தான் நாம் அந்த திருஜெபமாலையை சொல்கிறோம். அப்போ இந்த துயரங்களை குறித்து, வேதனைகளை குறித்து, பாடுகளை குறித்து, போராட்டங்களை குறித்து நாம் வெளியே வருவதற்கான ஆற்றலையும் சக்தியையும் எது கொடுக்குது? Jebamala கொடுக்குது. இதுலேருந்து எப்படா எனக்கு விடுதலை கிடைக்கும், இதுலேருந்து எனக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், இதுலேருந்து எனக்கு ஒரு நல்லதொரு தீர்வு கிடைக்காதா, இந்த சுமூகமான பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு நல்லதொரு தீர்மானம் எனக்கு கிடைக்காதா, எனக்கு சரியான பாதை என்ன, சரியான வழி என்ன என்பதையெல்லாம் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திருச்செபமாலையை தியானிக்க வேண்டும். நான்காவதாக, கடவுளுடைய அன்பை உள்ளார்ந்த விதத்திலும் வெளியார்ந்த விதத்திலும் நாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த திருச்செபமாலை உதவுகிறது. மனதிற்கு ஏகப்பட்ட மொழிகள் இருக்கிறது. 1 2 3 4லாம் கிடையாது. எக்கச்சக்கமாக இந்த மனசு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. ஆனால் மனசுக்கு அப்படி கிடையாது. ஒன்றே ஒன்று தான். எல்லா மொழியும் பேசக்கூடிய ஒரு அழகான ஒரு மொழி என்று சொன்னால் அது அன்பு மட்டும்தான். நீங்கள் எந்த மொழியிலுக்காரங்களாக போனாலும் சரி, தமிழ் பேசுகிறவங்களா இருக்கலாம், மலையாளத்துக்காரங்களாக இருக்கலாம், அல்லது தெலுங்கு இருக்கலாம், கன்னடம் இருக்கலாம், ஹிந்தி இருக்கலாம், இந்த மனசுக்கு மட்டும் ஒரே ஒரு மொழி தான், அன்பு. அந்த அன்பு எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு மொழி தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை, இனம் தேவையில்லை, வெள்ளையா கருப்பா தேவையில்லை, நல்லவனா கெட்டவனா தேவையில்லை, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா தேவையில்லை, படித்தவனா படிக்காதவனா தேவையில்லை, பணக்காரனா பாமரனா தேவையில்லை. மனசுக்கு தெரிந்த ஒரே ஒரு மொழி என்ன? இந்த அன்பு. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஜெபமாலையை ஜெபிக்கும் பொழுது உள்ளார்ந்த விதத்திலும் சரி, வெளியார்ந்த விதத்திலும் சரி, ஆண்டவரே நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்பதனுடைய அடையாளம்தான் இந்த ஜெபமாலை. Praise the Lord, praise the Lord. அப்போ நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்கிறோம் அப்படின்னம்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஜெபமாலையை ஜெபிப்பது. ஆண்டவரை உள்ளார்ந்த விதத்திலையும் சரி, வெளியார்ந்த விதத்திலையும் சரி, நான் உங்களை அன்பு செய்கிறேன், நீங்கள் திருச்செபமாலையை ஜெபித்தாலே போதும். நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்கிறேன் என்ற அர்த்தம். நீங்களும் நானும் மற்றவர்களை அன்பு செய்கிறோம் என்ற அர்த்தம். இந்த திருச்செபமாலையை நம்முடைய சுயநலுக்காக மட்டும் ஜெபிக்காம மற்றவங்களுக்காகவும் ஜெபிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும்.
பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கை எல்லாமே செல்ஃப் சென்டர்ட் லைஃபாகவே இருந்துச்சு. நான், எனது குடும்பம், எனது கணவர், எனது மனைவி, என்னுடைய பிள்ளைகள், நாங்கள் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்களை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தோடு தான் நாம் பல நேரங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஜெபமாலையை கூட பல நேரங்களில் நம்முடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு கூறுவது, கொஞ்சம் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்து உங்களுக்காக மட்டும் ஜெபிக்காமல் மற்றவங்களுக்காகவும் ஜெபியுங்க. அந்த குழந்தைகளுக்கும் எனக்கு எந்த விதமான பந்தமும் கிடையாது. தொற்று நோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த குழந்தைகள் வந்து நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணாங்க அப்படின்னா அதுதான் அதர் சென்டர்ட் லைஃப், பிறரை மையப்படுத்திய வாழ்க்கை. தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, நான் விரும்புகிற ஒரு நபருக்கு குணமாக வேண்டும். அப்போ அதே மாதிரி நாமளும் கொஞ்சம் அந்த குறுகிய வட்டத்திலிருந்து வெளியே வந்து, நான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, என்னோட கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். இதோ என்னுடைய தெரிஞ்சவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, துக்கத்தோடு துயரத்தோடு மனிதன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதோ அவங்களுக்காக ஒரு 2 நிமிஷம், ஒரு 10 மணி ஜெபமாலையை ஜெபிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? மீறி போனால் ஒரு 2 நிமிஷம் இல்லையா? ஒரு டெக்கேட், ஒரு 10 மணியாவது சொல்லலாம்ல. அந்த ஒரு பழக்கத்தை நீங்களும் நானும் கொண்டு வருவோம். எப்போ நாம் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறோமோ அப்பொழுதிலிருந்து நீங்களும் நானும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை தனிப்பட்ட விதத்திலே பெற்றுக்கொள்கிறோம். கடவுளையும் மற்றவர்களையும் அன்பு செய்வதற்கு ஒரு வழிகாட்டி இந்த ஜெபமாலை. ஐந்தாவது காரியமாக, ஒவ்வொரு நாளையும் புனிதமாக்கக்கூடிய கருவியாக இந்த திருச்செபமாலை இருக்கிறது என்று சொல்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் இறைவார்த்தை 17. இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. Praise the Lord, praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, வெற்றி தரும் ஜெபமாலை என்பது, இந்த வெற்றி எது தகுதியை கொடுக்கிறது சொன்னால் நம்முடைய மனசு. ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு மனசு இருந்தால் போதும், ஆழமான விசுவாசம் இருந்தால் போதும். இந்த ஜெபமாலையை நான் கரங்களில் எடுத்து நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு வெற்றியை கொடுப்பார் என்கிற மனசு மட்டும் இருந்தால் போதும். எந்த இடத்துல இருக்கிறீங்க, don't care. யாரெல்லாம் இருக்கிறாங்க, நெவர் மைண்ட். ஐயோ நைட்டு 12 மணியா, பரவாயில்ல, தப்பில்லை, எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். எந்த நேரமாக இருக்கலாம், எந்த இடமாக இருக்கலாம், எந்த ஆட்கள் இருந்தாலும் பரவாயில்லை, ஜெபிப்பதற்கு தேவை மனசு. ஆனால் இந்த ஜெபமாலையை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம்? நமக்கு பல இடங்களில் தடைகள், பிரச்சனைகள் யாருன்னு பார்த்தா நாம தான், வேறு யாருமே கிடையாது. யாராவது ஜெபம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்களா? ஜெபிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்களா? இல்லை ஜெபமாலை எடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்களா? இல்லை.
பல நேரங்களில் இந்த ஜெபமாலை என்பது நமக்கு ஒரு அணிகலனாக இருக்குது, ஒரு ஆடம்பர பொருளாக இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக டிசைன் டிசைனாக ஜெபமாலை வாங்கி வச்சுக்கிறதுக்கு தான் நமக்கு ஆசையாக இருக்கே தவிர, அந்த ஜெபமாலையை எடுத்து இதான்ப்பா என் ஜெபமாலை அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கு தான் நம்ம ஜெபமாலையை பயன்படுத்துகிறோம். பாரு எவ்வளோ பெரிய ஜெபமாலை பார், எவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது பார். அந்த ஜெபமாலையை பக்தியுள்ள விதத்தோட அர்த்தமுள்ள விதத்தில் நாம் ஜெபிக்கிறோமா? அதுதான் பிரச்சனை. இந்த 5 காரியங்களை எதற்காக சொன்ன அப்படின்னா, இந்த 5 காரியங்களையும் ஒவ்வொரு தடவையுமே ஜெபமாலை ஜெபிக்கும் போது மனசில் வச்சுக்கோங்க. முதல் விஷயம், கடவுளே உங்களுடைய திட்டம் என்ன, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது, என்னுடைய கருத்து இதுதான், என்னுடைய தேவை இதுதான், என்னுடைய வேண்டுதல் இதுதான், என்னுடைய மன்றாட்டு இதுதான், இதுக்காகத்தான் நான் ஜெபமாலை செய்கிறேன். அதுக்கு நடுவில் எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் எந்த டீவியேஷன்ஸுக்கும் நான் இடம் தர மாட்டேன். நான் எதெல்லாம் கேட்குறேனோ அதை கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு கேட்குறேன். என்னுடைய கவனமெல்லாம் அதில் மட்டும்தான் இருக்கு, வேற எதுலேயுமே நான் கவனத்தை செலுத்த மாட்டேன் என்பதற்கு ஒரு ஆயுதம் இந்த ஜெபமாலை. மூன்றாவது, எனக்கு 1008 பிரச்சனை இருக்குப்பா, துன்பம் இல்லாமல் இல்லை, துயரம் இல்லாமல் இல்லை, பிரச்சனை இல்லாமல் இல்லை, எல்லாமே இருந்தாலும் இதை எல்லாத்தையுமே நான் தாண்டி வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையை எனக்கு இந்த ஜெபமாலை கொடுக்கிறது. நான்காவது, கடவுளை நான் அன்பு செய்கிறேன், மற்றவர்களையும் நான் அன்பு செய்கிறேன் என்பதனுடைய அடையாளம் இந்த ஜெபமாலை. நான் வெளில சொல்கிறனோ சொல்லலையோ, நான் எப்பொழுதெல்லாம் இந்த திருஜெபமாலையை கரங்களில் ஏந்தி ஜெபிக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரே நான் உங்களை அன்பு செய்கிறேன், I love you. இதோ என்னுடைய அப்பா அம்மாவுக்காக ஜெபம் பண்ணுறேன்னா I love my parents, என்னுடைய பெற்றோர்களை நான் அன்பு செய்கிறேன். எனக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு, என்னுடைய சமுதாயத்தில் இப்படிப்பட்ட தீமைகள்லாம் நடக்குது, நான் அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேனா, அந்த ஜெபமாலை எடுத்து நான் ஜெபிக்கிறேனா, I love my society என்று உள்ளார்ந்த விதத்திலும் வெளியார்ந்த விதத்திலும் நான் அன்பு செய்கிறேன் என்பதை அறிவிக்கிறேன். ஐந்தாவது, ஒவ்வொரு நாளையும் இந்த திருஜெபமாலை புனிதப்படுத்துகிறது. நாம் எல்லாருமே புனிதத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்று சொன்னால், 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் புனிதன் ஆயிடுவேன் அப்படின்னா இப்போ இருந்தே நான் ஆரம்பிக்கணும். எவ்ரிடே is important. அப்போ ஒவ்வொரு நாளையும் எனக்கு புனிதமாக்குவது இந்த திருச்செபமாலை. எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த மக்கள் மத்தியில் நான் இருந்தாலும் சரி, இந்த ஜெபமாலையை நான் கரங்களில் ஏந்துவேன். பாதிரே பியோ அழகாக சொல்லுவார், the greatest weapon is rosary in all evils. எல்லா விதமான தீமைகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் இந்த திருச்செபமாலை. லூசி, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ ஆகிய 3 சிறுவர்களுக்கு பாத்திமா நகரிலே அன்னை காட்சி கொடுத்த போது சொன்ன வார்த்தை, ஒரு அழகான வார்த்தை. இந்த ஜெபமாலையால் உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை என்கிற ஒன்று இல்லவே இல்லை. யாரெல்லாம் இந்த திருச்செபமாலையை ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பெறும் என்று சொல்லி பாத்திமா நகரிலே அன்னை காட்சி கொடுத்து சொன்ன சத்தியமான வார்த்தை. அடுத்ததாக இரண்டாம் ஜான்பால் திருத்தந்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. ஒரு நாளைக்கு 1440 நிமிஷம் இருக்கு. அதில் 1% கடவுளுக்கு நீ கொடுக்க ஆசைப்பட்டினா ஒரு ஜெபமாலையை எடுத்து ஜெபி. உன் வழியாக நீயும் மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஒரு நாளைக்கு 1440 நிமிஷம் இருக்குது. அதில் 1% மட்டும் நீ கடவுளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டினா என்ன பண்ணணும்? ஜெபமாலையை ஜெபி, போதும். நீ பெரிய பெரிய சாகசங்களை செய்யணும்னு அவசியம் இல்லை. 100 பேருக்கு போய் உடனடியாக உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. பைபிள் எடுத்துகிட்டு போய் நற்செய்தி அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஜெபமாலையை எடுத்து ஜெபி, போதும். அது உனக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும், உன் வழியாக மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளை, வெற்றி தரும் ஜெபமாலை என்பது நம்முடைய மனசை பொறுத்து. ஜெபிக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கும் எனக்கும் இருந்தால் போதும். எத்தனை தடைகள் இருந்தாலும், எவ்வளவு தவறுகள் நாம் செய்தாலும், பாவங்கள் செய்திருந்தாலும் இந்த ஜெபமாலை உங்களுக்கும் எனக்கும் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுளுடைய திட்டத்தை அறிந்தவர்களாக இருக்கிறோம், மற்றவர்களை அன்பு செய்பவர்களாக இருக்கிறோம், நம்முடைய ஜெபத்திலே கருத்தூன்றி ஜெபிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவர்களாக இருக்கிறோம். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், பாடுகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்களும் நானும் மீண்டு வருவோம் என்கிற நம்பிக்கையை அந்த ஜெபமாலை கொடுக்கும். எனவே ஒவ்வொரு முறையும் ஜெபமாலையை கரங்களை ஏந்துவோம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எந்த நேரம், எந்த இடம், எந்த நபர் என்று எதை பற்றியும் சிந்திக்காமல் ஜெபிக்கிறோமா என்கிற மனநிலையோடு இந்த ஜெபமாலையை கரங்கள் ஏந்தவும். வெற்றி நம் வசம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.